அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இதுனா எங்கிட்ட வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க டிக்கி டிக்கி டிக்கின்னு. எங்கிட்ட வாஷிங் மிஷினும் இப்படி தான் துணி போட்டா அது மாதிரி ஆட்டிங்க இருக்கும், டிக்கி டிக்கி டிக்கின்னு அதே மாதிரி ஆட்டிங்கிறான். அங்கே துணி போட்டா வெளுக்கும், என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா,
ஏய் என்னடி இருமிங்கன்னு வர? ஆ ஏன் லேட்டு?
உடம்பு உடம்பு முடியல. ஏன் வேலூர் வரைக்கும் போயிருந்தேன், புக் பண்ண.
ஏன் லேட்டு? என்னத்துக்கு? எத்தனை பேர்? சார் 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 ஏதா அது ஒன்றும் இல்லை, அங்கே பேசிங்கிறாங்க அவங்க.
என்னடி அது? ஆஹா,
நீ வந்த உடனே அவருக்கு என்னத்துக்கு தெரியல, ஆனால் நீ வந்த உடனே தான் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியாக படக்காரு.
ஏன் என்ன?
அது என்னவோ உங்ககிட்ட ஒரு கவர் இருக்குது.
ஏய் சி, என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
ஆமாம் சரி அதெல்லாம் இருக்கட்டும். அதுக்கு தான் முடியாது, வண்டி ரிப்பேர் இருக்குது, ஒரு வாரம் செட்டில் போய்க்குது, இல்லைன்னா குமுறி கட்டாச்சு இருப்பேன்.
வாங்க. அது வருஷ பொறுப்பு. ஏ
ஆ சரி இருக்கட்டுமா.
வருஷ பொறுப்பாக்குது.
சரி எல்லாரும் வந்துக்கிறாங்க, நாட்டு சிறப்பாக ஆடணும்.
நானும் ஆடினால் முதவே வந்தங்க.
எல்லாரும் குத்துவாங்க, எப்பவுமே முன்னெல்லாம் குத்துமா பின்னாத்தான் குத்துவாங்க. எப்படி ஆடுற ஏத்த ஆடுறன்னு பார்த்து உன் கலையை பரப்பு.
அப்படியா? எதிர்பார்க்கிறேன்.
ம்
பணம் போடுமே.
கைதாட்டு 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 கைதாட்டு. சிறப்பு சிறப்பு. முட்டி போடுமா முட்டி போடுமா. உன் மேல சூப்பரா ஆடின பாரு டான்ஸு. உன் மேல கீ கீன்னு கீச்ச, உன் மேல அந்திரு பண்ணிட்டேன், உன் மேல டான்ஸுனா தான் டான்ஸு. உன் மேல இது போல யாருமே ஆடலடி.
ஏ என்னடா?
உன் மேல கீ கீ கீன்னு கீச்சு பாரு.
ஏ எத்தனைங்க அம்மால?
ஓ இதெல்லாம் புது மாடல் டென்ட்டில் போயிங்குது.
எங்க அம்மால கூப்பிடுறது உனக்கு மாடலு.
ஆமாம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவனா சண்டை வந்தானோ போட வடலாம் கேட்கத்துல எத்துவனே தான். உங்க மேலே உங்க மேலே என்ன உங்க மேலே புது மாடல் போயிங்குது.
ஏய் இந்த நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம்
ஆமா இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது.
ஆயிடுச்சா?
போயிடுச்சா?
டைம் ஆகுது. நான் என்ன சொல்றேன், இந்த உங்க அம்மால கிம்மால நீ இன்னொரு முறை கூப்பிட்ட கொப்பனை இழுப்பேன்.
ஆ ஆ ஈசும்போ சும்மா தான் உக்காந்துங்க. அவன் வெறுப்பா ஈசும்போ, அவனாவது ஜாலியாக இருக்கட்டும். என்ன நீ தான் சொன்ன ஈசும்போ வரேன் ஈசும்போ.
என்னத்துக்குடா? வாய முடு வாய முடு.
ஆ வராரு பேர்.
எப்ப அந்த எல்லை ஓடுற நீ தானா?
ஆ கை கொடுப்பா கை கொடுப்பா நைனா கை கொடு, நல்லா கொடு நல்லா கொடு நைனா. ஐயோ ஆ ஆ
ஆமா ஆமா. எல்லாம் வாட்டர் தான் அவர் தான்.
ஹை ஹை
அது ஒரு சவுண்டு. அண்ணா ஒரு முறை போடு.
ஹொய்
ஆ
ஹை
அண்ணா இந்த ஊர் தானே நீங்க? வெளியூரா?
பே பேசு வாய்ஸா
இந்த மாதிரி தான் போய் பேசக்கூடாது, அப்புறம் பீச கை தான் உனக்கு.
அந்த கை வச்சான்.
நான் என்ன சொல்றேன், எல்லாம் ஒருத்தர் தான் தயவு செய்து சொல்றேம்மா, அந்த அண்ணாவை கூட்டு போயிடுங்க முக்கியமா.
இல்லாத கிளிக்கு எத்தனை கையோ,
ஏன் தரேன் அண்ணா தரேன், இது வேணும் எனக்கு.
ஆ இல்லாத கிளிக்கு எத்தனை கையோ.
ஏன் உங்கள்கிட்ட ஊக்கு இல்லை? ஐயோ என்னடி இப்படி ஆபாசமா பேசுறாங்க இவங்க.
ஏமா கிளம்பு, என்ன நின்னுங்கிறா?
இந்த கொம்மால கம்மாலாம் பேசாதீங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க ஐயா.
ஆ ஏ உனக்கு நாடி மரியாதை?
வரட்டுமா?
வந்தியா துண்ணியா பத்து தூங்குனியா ஆனியா கிளம்பு காத்து வரட்டும்.
ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பா.
தம்னு இருங்க, இவ்வளோ ஓவரா பேச தலைமையில ஏறி உக்காருவா.
ஆ
ஏ கிளம்பு.
அப்படியாம்மா?
என்ன
நான் தலைன்னு பார்க்க மாட்டேன், வாளுன்னு
இல்லையா?
நீ எதுன்னு பார்க்க மாட்டேன் தெரியும், எங்கே வேணாலும் ஏறி உக்காருவேன்னு தெரியாதா?
பார்க்க மாட்டேன்.
கிளம்புறியா?
ஐயா வரேங்க ஐயா.
ஏய் வராத, கூப்பிட்டாவா போ. என்னம்மா லுக்கு, நேடி லுக்கு, நானும் லுக்குடுவோம்.
ஏ கொஞ்சம் மரியாதை ஐயா வரேங்க. பட்டுமா?
ஏய் கிளம்புடி.
ஐயோ பணம் காணோம்.
என்ன இதா இதா ஓ my God, இங்க வச்சு பணம் காணுமா?
ஆ எங்க அப்பா பேங்க்ல சீல் பிடிக்கிறாங்கம்மா.
இங்க வச்சு பணம் காணுமா? ஆஹா, காலம் மாறி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து விட்டது. ஆமா, பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
என்னது
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பணம் எப்படிரா பாத்ரூம் போவோம்?
மோ அந்த நோட்டில் யாருக்கிட்ட அவருக்கு வராதாண்ணா, எவ்வளோ நாள் தான் அடிக்குன்னு இருப்பார், போயிருப்பார், வருவார்.
காந்தி தாத்தா. ஆ
ஆனால் ஒரு நாள் காந்தி தாத்தா என்கிட்ட அழுகுறாரு வந்து, டேய் உங்களுக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா, அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போல நான் கேட்டேனாடா, ஏன்டா போட்டீங்க, ஏன் போட்டீங்க, என்னை தூய்மை ஓயின் சாப்பிட போறீங்களா, அசிங்கமாக இருக்குதுடா, அவன் தூக்கி தூக்கி என்னை கடாசுறான்டாவா, அது இல்லாத கோயில் உண்டியில் போறீங்க, காற்று வராமல் இருக்கிறேன்டா, அது அது பரவாயில்ல, அந்த பொம்பளைலாம் தூக்கி தூக்கி என்னை இங்கே வச்சுக்கிறாங்க, அசிங்கமாக இருக்குதுடா அப்படின்னு அழுகுறா தேம்பி தேம்பி.
என்னான்னு?
அந்த நோட்டே செல்ல கீஞ்சு போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தான் தேம்பி தேம்பி ஆயுதார்ல, நோட்டு நெஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு.
நல்லா ஓட்டுடா கம்பி கட்டுற கதெல்லாம்.
அப்படி கம்பி கட்டினா டேங்கு கட்ட முடியும்.
ஐயா இவன் தாங்க எடுத்துருக்கிறான்.
நான் கண்டுபிடிச்சாப்பா புலர் விசாரணை பண்ணுறாவோ.
அவன் மூஞ்ச பாரு.
புலன் விசாரணை
ஆ
நான் தான் ஏற்றி வச்சுங்கிறேன்.
கொடுத்துருப்பா. ஏன்பா
ஏன்டா உனக்கு இந்த வேலை? ஆ நான் கேட்குறேன் ஐயே
என்ன ஆ என்ன சரி ஓஞ்சி போ, தான் ஏற்றும்போ.
ஓஞ்சு போதெல்லாம் நீ கொடுக்காத எனக்கு.
ஆ அப்போ கிளம்பு காற்று வரட்டும் போ.
என்ன கொடுங்கண்ணா.
அப்போ நான் கேள்வி கேள்வி பதில் சொல்லி தரேன் போ.
கேள்வியா?
ஆமாம்
ஏ கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை?
அழுவா பழகுது. இந்தா போடி அம்மா, போதும் போடி, போதுமா இருக்கட்டும்,
ஏண்டா ஏ
ஏம்மா வந்தோடனே சொல்லலாம் என்ன?
பார்க்குறேன். பாவம் டெல்லி அப்பா.
இல்லை இல்லை நான் அதுக்கெல்லாம் நெல்லில்லை.
ஆ ஆ சரி சரி போ போ.
ஏய் கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
அதான் துட்டு வந்துச்சு. இது மாதிரி கீ கேள்வி ஏய்ப்பு நானே ஏய்ப்பா போட்டேன்டா.
போயிட்டாமா
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ போய் வாம்மா.
இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அடிக்கடி கூப்பிடுங்க.
போயிட்டாமா.
அடிக்கடி மொயத்து மொயம் கூப்பிட்றேன் வா.
ஆ சரி வரத்துங்களாங்க.
ஆ ஆ போ வா போ, டைம் பிக்கப் பண்ணுமா. டேய் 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 எங்கே அந்த பொண்ணு இப்படி போனா அப்படி போனா அவன் பாத்தியா, அந்த பொண்ணு இப்படி போகணும்னு ஏந்து போறான் பாருங்க. டேய் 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 இந்த பக்கம் போடா, அவன் போவாத்துடா.
நான் அன்பே,
பொண்ணு இப்படி போறான் நான் பாரு பாரு பாத்தியா, அந்த பொண்ணு பின்னாடியே போறான் பாரு.
நான் அன்பே, இன்று ஆடலோ அபாரம், பாடலோ பரவசம், கண்களுக்கு செவிக்கு விருந்து, அவளுக்கு சேர வேண்டிய சன்மானம்.
ஆ நன்றி. பரவாயில்லைங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்தேன். எல்லாரும் ஏடிஎம்ல போட்டோம், ஒரு பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. என் அருமை செல்வனி, நீ அயல் நாட்டிலிருந்து வந்த பிள்ளை, பிறந்ததோர் தேனிருந்து உணவருந்தி ஓய்வெடுப்பாய்.
அப்பா ஆகட்டும் அப்பா.
Happy new year. ஏ இளமை இதோ இதோ இனிமை.
சபார் சபார்,
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
புத்தாண்டு நல்வாழ்த்து.
ஹலோ
நாய் எனது மகன் வெளிநாட்டு வந்துவிட்டான்.
ஆமாங்க
வந்த பிள்ளைக்கு ஒரு பெண்ணை பார்த்து மனமுடிக்க விட சொன்னால் நமது குலகுருக்கள் நரசிம்ம ஐயரை அவைக்கு அழைத்ததாக அதை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
சரி, ஆமாம் நம்ம இட்டுன்னு வரேங்க.